படத்தில் காணும் இந்த அழகிய நீர்ப்பறவையின் பெயர் நீளக்கால் உள்ளான் என்பது. பறவை இயலாளர்கள் இதனை லாங் டோட் ஸ்டின்ட்ஸ் என்றும் அறிவியல் பெயராக கலிட்ரிஸ் சுப்மினூட்டா என்றும் அழைப்பர். வட ஆசிய பகுதிகளில் பிறந்த பறவைகள் அங்கு குளிர் அதிகரிக்கும் போது தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய பகுதிகளுக்கு வலசை போகும். சில நேரங்களில் ஆஸ்திரேலியா வரை சென்று திரும்பும் இப்பறவைகளின் உணவு சிறிய பூச்சிகள், சிறிய நத்தைகள், நண்டு குஞ்சிகள், விதைகள் போன்றன. டெல்டா மாவட்டங்களில் சம்பா பருவத்தின் போது வயலைச் சேரடித்து நீர் கட்டும்போது சிறு கூட்டமாக வந்து உணவருந்தும் ஆட்களைக் கண்டால் ஒரு விதமாக குரல் எழுப்பி மறைந்துவிடும். தற்சமயம் நெல் விளையும் டெல்டா பகுதிகளில் தீவிர நெல் சாகுபடி மேற்கொள்ளும் விவசாயிகள் பயிர் உற்பத்திக்கு ரசாயன உரங்கள், பூச்சி பூஞ்சாள மருந்துகள், களைக்கொல்லிகள், குருணை மருந்துகளை அதிகம் பயன்படுத்துவதால் நிலமும் நிலத்தடி நீரும் மாசடைகின்றன. மிகவும் மாசடைந்த சேற்றில் உலவும் இப்பறவைகள் உண்ணும் உணவில் இந்த நச்சுகள் சேர்ந்துள்ளதால், அதாவது உணவுச் சங்கிலியில் இணைக்கப்பட்டு பறவைகளின் உடலில் ஹார்மோன்களில் மாற்றம், நரம்பு மண்டலத்தில் குழப்பம் ஏற்படுகின்றது. இதனால் பறவைகளின் பார்வைத் திறன், பறக்கும் திறன் குறைந்து சாலைகளில் வேகமாகச் செல்லும் வாகனங்களில் மோதி இறக்கின்றன. இன்னும் எத்தனை இழப்புகள் நேரும் என எண்ணிப் பாருங்கள் நண்பர்களே.